ஸ்ரீராமரை பற்றி பக்தி பாடல்கள். ஆனந்த ராமா ஆனந்த ராமா ஜெய ஜெய ராமா சீதா ராமா, உன் திருவருள் எங்களுக்கு வேண்டும் வேங்கட ராமா. வணக்கம். ஆனந்த ராமா அருள் தரும் ராமா, ஆனந்த ராமா அருள் தரும் ராமா, அடியவர் போற்றும் அஞ்சுதன் ராமா, ஸ்ரீ ஜெயராமா சீதாராமா திருவருள் செய்வாய் வெங்கடராமா, குவளையங்காக்கும் கோதண்ட ராமா, குணத்தில் சிறந்த கோசலை ராமா, நலந்தர வேண்டும் ஜானகி நாமா ராமா, நம்பிக்கை வைத்தோம் சீதாராமா, தன்னிகர் இல்லா தசரதன் ராமா, தயவுடன் எம்மை பார்த்தருள்வாய் ராமா, புண்ணியம் வாழ்வில் சேர்த்திடுவாய் ராமா, பொற்பாதம் தந்து என்னை சேர்த்தருளும் ராமா, மங்கையர் வணங்கும் மாதவ ராமா, மங்களம் கூட்டும் மாருதி ராமா, சிந்தையில் நிறைந்த சுந்தர ராமா, சேவிக்க வந்த சீதா ராமா, ஜெய ஜெய ராமா ஜெய ஜெய ராமா, ஜெய ஜெயம் ஜெயம் கொடுக்கும் ரகுராமா, ஜெகத்தினை ஆள வந்த சீதாராமா, ஆனந்த ராமா அருள் தரும் ராமா, அடியவர் போற்றும் அஞ்சுதன் ராமா, ஸ்ரீ ஜெயராமா சீதாராமா திருவருள் செய்வாய் கோதண்ட ராமா. வணக்கம்.